இருக்கின்ற பணத்தை தான் எதிர்பார்க்கின்றார்கள். மற்றது இந்த பணம் இல்லை என்று சொல்லி சொன்னால், அதாவது மாணவி கூறியிருந்தார் என்னென்று சொல்லி சொன்னால், இந்த பாடசாலைகளுடைய கல்விகள் வந்து காணாது என்று சொல்லியும், அந்த கல்வியினுடைய மேலதிக வகுப்புகளுக்காக வந்து கல்வி நிலையங்களுக்கு வந்து மாணவர்கள் செல்கின்றார்கள். அந்த செல்கின்ற வேளையிலே அதுக்கு வந்து கட்டாயமாக பணம் தான் தேவைப்படுகின்றது. அப்ப இந்த தனியாகவே வந்து மாணவர்களுக்கு வந்து பாடசாலை கல்வியோடு வந்து பெற்றோர்கள் வீட்டிலே அவர்களை வைத்து தாங்களே வளப்படுத்தி படிப்பிக்க முடியாது என்பதனையும் அவர்கள் தன்னுடைய கருத்தின் மூலமாக தெரிவித்திருக்கின்றார். ஆகவே பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு வந்து நிதியைத்தான் ஒதுக்க வேண்டும் என்கின்ற ரீதியில தனது வாதத்தை தெரிவித்து சென்ற சந்தியா அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, தொடர்ந்து தனது எதிர் அணியினர்கள் தனது வாதத்தை வழங்க வருமாறு ராகவி அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
எத்திக்கும் தித்திக்கும் என் தாய்மொழிக்கு முதல் வணக்கம். வேர்வையை உரமாக்கி மக்களின் பசியை ஆற்றி உழவர்களை போற்றும் நன்னாளாம் இந்நாள். இத்தினத்தை கொண்டாடி உங்கள் எல்லோருக்கும் தைப்பொங்கல் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். சமன் செய்து சீர்தூக்கும் நடுவர் அவர்களுக்கும் என் தரப்பு வாதினர்களுக்கும் என் எதிர்ப்பு தரப்பு வாதினர்களுக்கும் எம் தீர்ப்பை தேடி வந்திருக்கும் சபையோர் அவர்களுக்கும் என் முதற்கண் வணக்கம். இன்றைய காலகட்டத்திலே பிள்ளைகளின் வாழ்க்கை கோலம் என்பது தலைகீழாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதாவது பெற்றோர்கள் முதல் பிள்ளைகளின் மனதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களது வாழ்க்கை தேவைக்கு என்ன அத்தியாவசியம் என்று பார்க்க வேண்டும். அதாவது பிள்ளையின் அடிப்படையான வாழ்க்கையிலிருந்து பாசம் மற்றும் நேரமே குறித்து நிற்கின்றது. இது தொடர்பாக எந்தவித ஐயப்பாடுமே இல்லை. நீங்களே ஒவ்வொருவரும் சிந்தித்து பாருங்கள். முன்னைய காலத்தில், அதாவது நீங்கள் பிறந்து தவழும் பருவத்தில் பெற்றோர்கள் உங்களோடு தான் இருந்திருப்பார்கள். உங்களுக்காகவே முற்றுமுழுதாக தங்கள் நேரத்தை செலவழித்திருப்பார்கள். ஆனால் வளர வளர நீங்கள் உங்களது வேலைகளை பார்க்கும் பொழுது, நீங்களே உங்களது வேலைகளை செய்து கொண்டிருக்கும் பொழுது உங்களுக்கன்றி ஒரு புரிந்துணர்வு வரும் வரைதான் அவர்களின் நேரம் உங்களுக்கு. நேரம் என்றால் என்ன என்று நீங்கள் நினைத்து வைத்திருக்கின்றீர்கள். எமக்கு கிடைத்த வரம் ஒன்றுதான் நேரம். அதை நாம் எவ்வாறு பயன்படுத்துவது, எப்படி பயன்படுத்துவது, யாரோடு பயன்படுத்துவது என்று எம் கைகளில் தான் இருக்கின்றது. இன்னும் நாம் கூர்ந்து பார்த்தால் கடலின் அலையின் நகரமும் நேரத்தின் நகர்வும் எமது கைகளில் தான், ஒருதராலையும் காத்திருக்காது. அதே போல்தான் யாரிடமும் வாங்க முடியாததும் யாரிடமும் கொடுக்க முடியாததும் ஒரு உன்னத பொருள் நேரம்தான். என் எதிர்த்தரப்புவாதியினர் கூறியிருந்தார், டியூஷன் செல்வது பணத்தால் மட்டுமே என்று, ஸ்கூல் படிப்பு படிப்பதால் பிள்ளை வளர மாட்டாது என்று. ஏன் இந்த முறை ஓஎல் ரிசல்ட்ஸ் வந்த பொழுதும் எவ்வளவு ஸ்கூலில் ஒரு பிள்ளை டியூஷன் படிப்பு போகாமல் வீட்டில் அம்மா அப்பா படித்து வந்திருக்கிறார்கள் என்று உங்களுக்கு தெரிந்திருக்கும். எவ்வளவுதான் பிள்ளைகளுக்கு அது விருப்பம் இது விருப்பம் என்று வாங்கி கொடுத்தாலும் அத்தருணம் மட்டுமே அது நிலைத்திருக்கும். ஆனால் இதையே நாம் அவர்களது நேரத்தை செலவழித்து மனம் விட்டு கதைத்து பல்வேறு இடங்களுக்கு கூட்டிச் சென்று அவர்களோடு நேரத்தை செலவழித்தோமானால் அது ஒரு அழியாத காவியமாக பிள்ளை மனதில் பதிந்திருக்கும். இதை யாராவது காசு கொடுத்து வாங்க முடியுமா பிள்ளைக்கு? அழியா இவ்வாறு பிள்ளைகளோடு நேரத்தை செலவிட்டு பாருங்கள், எல்லோருக்கும் ஒரு புது மாற்றம் தெரியும். இதை ஒரு கதையினூடாக பார்க்க போனால் ஒரு சிறிய குழந்தை, ஆலியா என்ற ஒரு சிறிய குழந்தை, அந்த குழந்தை பிறந்து அம்மா அப்பா முகம் கூடி பார்க்கவில்லை, ஆசிரமத்திலேயே சேர்த்து விட்டார்கள் சொந்தக்காரர்கள். அக்குழந்தை ஆசிரமத்திலேயே தாயின் முகமோ தந்தையின் முகமோ அல்லது அவர்களின் அரவணைப்போ அல்லது தனது மன கருத்துக்களை சொல்வதற்கு கூட யாரும் இல்லாமல் மிகவும் துன்பப்பட்டு வளர்கின்றது. ஆனால் இதை மாறி பார்ப்போமானால் ஒரு வேறொரு வீட்டில் ஆராதியா என்னும் ஒரு பெண் குழந்தை வளர்கிறது. அப்பெண் குழந்தைக்கு அப்பெற்றோர்கள் மிகவும் தங்களது நேரத்தையே முற்று முழுதாக செலவழித்து தங்கள் கருத்துக்களை எல்லாம் சொல்லி நீ இப்படி வளர வேண்டும், அப்படி வளர வேண்டும், இப்படி செய்ய வேண்டும் என்ற எல்லா கருத்துக்களையும் நல்வழியோடு காட்டி அப்பிள்ளையை வளர வைக்கின்றார்கள். அப்பிள்ளை தனது டீனேஜ் வரும் வரை தனது வேலையை சரியாக பார்த்து கொண்டு வருகிறது. அதற்கு பிறகு தனது 16 வயது பிறந்தநாள் கொண்டாட்டத்தை கொண்டாட வேண்டும் என்பதற்காக அது யோசிக்கின்றது. அதற்காக அந்த பிள்ளைகள் வேறு பிள்ளைகள் போல கேக் வெட்டியோ அல்லது பார்ட்டி செய்தோ ஆடம்பரமான ஆடைகள் வாங்கியோ இல்லாமல் அவள் தன் பிறந்த நாளை வேறொரு ஆசிரமத்தில் தன் அந்த முகம் தெரியாத பிள்ளைகளோடு இணைந்து கொண்டாட வேண்டும் என்று விரும்புகிறாள். இதற்கு என்ன காரணம்? அந்த பிள்ளையும் ஒரு பணம் இருந்திருந்தால் அது செய்திருக்கும். ஏன் பிள்ளைக்கு பெற்றோர்கள் சிறு வயதிலிருந்தே நேரத்தை ஒதுக்கி கூறியிருக்கின்றார்கள், இப்படி செய்ய வேண்டும், இப்படி ஏழை மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி சொல்லி வளர்த்தபடியால்தான் அந்த பிள்ளை இப்படி மற்ற பிள்ளைகளுக்கு உதவி செய்ய தோணுகின்றது. மற்றும் அப்பிள்ளை அப்பொழுது அந்த ஆலியா என்ற குழந்தையை அந்த ஆசிரமத்திலே சந்திக்கிறாள். யதார்ச்சியமாக சந்திக்கும் பொழுது அவள் தனது மன கருத்துக்களை எல்லாம் கூறுகிறாள். எனது அம்மா அப்பா இப்படி வளர்த்தார்கள், எனக்கு இப்படி இப்படி சொல்லி தந்தார்கள், அதான் நான் இப்பொழுது உனக்கு முன்னால் இவ்வளவு நல்ல நற்செயல்களை செய்து கொண்டிருக்கின்றேன் என்று. ஆனால் அப்பொழுது ஆலியா கூறுகின்றாள், எனக்கு இப்படி ஒன்றுமே தெரியாது, அன்பு என்ற வார்த்தைக்கு அர்த்தமே தெரியாது எனக்கு என்று மிகவும் வருத்தத்தோடு கூறியிருக்கின்றாள். இதற்கு காரணம் என்ன? அவள் ஆசிரமத்தில் வாழ்ந்தபடியால். இப்படி ஒரு நாளும் இருக்க போனால் இல்லை என்று மிகவும் ஏக்கத்தோடும் ஆதங்கத்தோடும் கூறுகின்றாள். அதாவது அந்த ஆசிரமத்தில் வாழும் பிள்ளைக்கு ஏக்கம் வருகிறது, நானும் இவளைப் போல எத்தனை பேருக்கு உதவி செய்ய வேண்டும், எனது பிறந்த நாள் இப்படி கொண்டாடப்படுவதும் இல்லை, இனி கொண்டாடப்படுவதும் இல்லை என்று முடிவு செய்து மிகவும் ஆதங்கமாக கூறுகின்றாள். இன்றைய சமுதாயம் இப்படி இருக்கின்றது என்று இவ்வாறு கதைத்து முடித்துவிட்டு அவள் வீடு செல்கின்றாள். அதாவது அந்த ஆராதியா சின்ன வயதிலிருந்தே அம்மா அப்பாவிற்கு நடந்த முழுவற்றையும் சொல்றபடியால் அன்று இரவு பொழுது உணவு உண்டுகின்ற பொழுது மூவரும் இருந்து கதைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அப்பொழுது அந்த ஆராதியா சொல்கின்றாள், நான் இவ்வாறு ஒரு ஒரு குழந்தையை சந்தித்தேன். அவ்குழந்தை எனது வயது, ஆனால் மிகவும் துன்பப்பட்டு துயரப்பட்டு மன கஷ்டத்தோடு வாழ்கின்றாள். ஏனெனில் அவளுக்கு அன்போ அல்லது அவளோடு நேரத்தை செலவழிக்கவோ யாரும் இல்லை. அப்ப அவர்களது பெற்றோர் கூறுகின்றார்கள், ஆராதியா மனதை புரிந்து, சரி வாம், நான் அவளை வீட்டுக்கு கொண்டு வந்து நாம் இனிமேல் வளர்ப்போம் என்று கூறி அவளை கூட்டிச் செல்ல போகின்றார்கள். கூட்டிச் செல்கின்ற பொழுது ஆலியாவுக்கு மிகவும் ஒரு ஆனந்தம். ஏனெனில் எனக்கு ஒரு புதிய உறவு கிடைக்கப் போகிறது, எனக்கும் அன்பு செலுத்தப் போகிறார்கள், எனக்கும் நேரத்தை செலவிட்டு நானும் என் நேரத்தோடு எனது நேரத்தை அவர்களோடு பணிந்து மிகவும் சந்தோஷமாக வாழப்போகிறேன் என்று மூவரும் நால்வரும் சேர்ந்து வீடு சேர்ந்து வாழ்கிறார்கள். பாருங்கள், இக்கதையிலிருந்து ஒரு குழந்தைக்கு நேரத்தை கொடுத்தால் ஒரு பாவம் அறியாத பிள்ளைக்கு ஒரு அடைக்கலம் கிடைக்கின்றது. அதுவும் அத்தாய்க்கு இரண்டாவது தாய்மை என்ற அந்தஸ்து கிடைக்கின்றது. இதெல்லாம் எவ்வாறு ஒரு குழந்தையோடு சின்ன வயதிலிருந்தே ஒரு நேரத்தை செலவழித்து அவரோடு நாமும் ஒன்றாக கதைத்தால் எப்படிப்பட்ட வாழ்க்கையும் எவ்வித தடங்கலன்றியும் அழகாக செல்லும். அதைத்தான் நான் சொல்கின்றேன். இன்றைய காலத்து பெற்றோர்கள் பிள்ளைகள் மீது அன்பு செலுத்துவதால் இவ்வளவு மாற்றம். பாருங்கள், ஒரு வீட்டை எடுத்தோமானாலும் கணவன் மனைவி என்று இருவருக்கும் முரண்பாடு, மனக்கசப்புகள், சண்டை சச்சரவுகள் இருந்திருக்கலாம். ஆனால் இருவராவது ஒருவர் 30 நிமிடமோ அல்லது ஒரு மணித்தியாலமோ தங்களது மனது விட்டு உணர்ந்து நேரத்தை ஒதுக்கி கதைப்போமானால் அக்குடும்ப சண்டை எங்கேயோ சென்றுவிடும். எல்லா இடமும் ஒரே ஒன்றுதான் தீர்வு. மனம் விட்டு கதைத்தால் என்ன பெரிய பாரிய பிரச்சனையும் கண்ணுக்கு தெரியாமல் சென்றுவிடும். இன்றைய காலத்து பிள்ளைகள் உணர்வில் வேகம் நிறைந்தவர்கள். அதாவது ஒரு ஆசிரியரோ பெற்றோர்களோ ஒரு விடயத்தை சொன்னால் அவ்விடயத்தை மிகவும் பல கோணங்களிலும் பல வண்ணங்களிலும் சிந்தித்துக் கொள்ளக்கூடியவர்கள். அவ்வாறு சிந்தித்துக் கொள்ளக்கூடியவர்களுக்கு பெற்றோர்கள் இன்னும் நேரத்தை ஒதுக்கி இப்படி வாழ்ந்தால் இப்படி இருக்கும் என்று ஏற்றுக்கொள்ளும் விதத்தில் பல விடயங்களை நேரத்தை ஒதுக்கி கூறினால் அப்பிள்ளையின் வாழ்வு எங்கேயோ சென்றுவிடும். மற்றும் என் எதிர்த்தரப்புவாதிகள் கூறியிருந்தார், அம்மா அப்பா டியூஷனுக்கு அனுப்பி படிப்பிக்கிறேன். மற்றும் பிரசவம் முன்னைய காலத்தில் எப்படி நடந்தது? வைத்தியசாலையில் கொண்டு போயா நடந்து வந்தது? இல்லை, வீட்டில் தானே பார்த்தார்கள். அதுக்கு என்ன காசு தேவைப்பட்டது? பெரியார்கள் ஒரு ஆள் இருந்தால் அவர்கள் அன்பாலே மற்ற அவளுக்கு வலி தெரியாமல் பிள்ளையை பெற்றெடுத்தார்கள். மற்றும் வள்ளுவனே கூறுகின்றார், ஞானம் கருதினும் கைகூடும், காலம் கருதி செய்யினும் என்று 484வது குறட்பாவில் கூறுகின்றான். அதாவது தகுதியான காலத்தை ஆராய்ந்து ஏற்ற இடத்திலேயும் செய்தால் நீ உலகத்தையும் அடைந்த விட கைகூடும் என்று ஆணித்தரமாக கூறுகிறார். எனவே பெற்றோர்கள் பிள்ளைகளிடத்தே அதிக நேரத்தை ஒதுக்குகின்றார்கள் என்று கொஞ்சமும் அதில் அச்சமில்லை என்று கூறி என் வாதத்தை நிறைவு செய்து நான் முடிவு செய்கின்றேன். நன்றி.